ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Jothidar Yugam நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தாறு வரை உண்டான ராகு கேது பயிற்சி பலன்கள். மிதுன ராசி நண்பர்களுக்கான ராகு கேது பயிற்சி பலன்கள். இந்த மிதுன ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்த ராகு ஒன்பதாம் இடத்துக்கு போகிறாரு, பாகிய ராகுவாக போகிறாரு. நாலாம் இடத்துல இருந்த கேது மூணாம் இடத்துக்கு வராரு. கேது வருடம் முழுவதும் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கும் கேது சாதகமாக இருப்பார். ராகு வந்து சில சங்கடங்களை கொடுத்து சரியாக சரி பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. வேலை விஷயத்தில் சனி சாதகமாக இருக்கார். சில பேர்த்துக்கு நஷ்டம் ஆகும், பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நஷ்டம் ஆகும். அதாவது எப்போ ஆகும் அப்படின்னு சொன்னால் இந்த சனி பயிற்சியிலேருந்தே நஷ்டம்தான், நஷ்டம் வரத்துக்கு உண்டான நேரமாக இருக்குது. ஆனால் வேலையில் பாதிப்பு இருக்காது, இடமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் சனி பகவானுக்கு ராகு சப்போர்ட் பண்ணி. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எந்த விஷயம் கிடைக்கணுமோ, இந்த வேலை கிடைக்கணுன்ட்டு இருந்ததுன்னா அது உங்களுக்கு தகுதியான வேலையாக இருந்தால், அதற்கு தகுதியான நபராக நீங்கள் இருந்தால் அதை கொண்டு வந்து சேர்ப்பதில் இருக்கின்ற தடைகளை ராகு பகவான் களைந்தெறியதற்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை மூலமாக சில அறிவுரைகள் அல்லது பாடங்களை கற்றுக்கொள்ளும் சூழ்நிலை ஏற்படும். பாக்கியஸ்தானத்துக்கு ராகு வந்திருக்காரு. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியத்தை கொடுத்தாலும் அதில் ஒரு சின்ன சின்ன சங்கடங்களை, தடங்கல்களை ஏற்படுத்திட்டு தான் கொடுப்பாரு. அது என்ன மாதிரி தடங்கல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பாக்கியம் ஏற்படணும், இல்லை திருமண பாக்கியம் ஏற்படணும். ஆனால் அதெல்லாம் கிடைக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தடங்கல், உங்கள் வீட்டில் வந்து உங்கள் அப்பா உங்கள் அப்பாவுக்கு இந்த மாதிரி பிரச்சனையாமே, உங்கள் அப்பாவுக்கு இந்த ஹெல்த் இஷ்யூவாமே, இல்லை உங்கள் அப்பாவுடைய சொந்தக்காரங்க யாரோ இந்த மாதிரி பிரச்சனை ஆயிருக்காமே, இதெல்லாம் சொல்லி உங்களுக்கு ஒரு தடையை ஏற்படுத்துவாங்க. ஆனால் இதெல்லாமே நிரந்தர தடை கிடையாது. அதனால் உங்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு தடையை கொடுத்துட்டு அந்த அதுக்கப்புறமா தடையை மீறி உங்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுப்பாரு. திருமண விஷயத்தில் ஆகட்டும், குழந்தை பாக்கியத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஆனால் குழந்தை பாக்கியத்தை அடையிறதுக்குள்ளார உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் ஆயிரத்தெட்டு மெடிக்கல் டெஸ்ட் பண்ணி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள உங்கள் மனைவியோ இல்லை உங்களையோ சங்கடப்படுத்தி, உங்களுக்குள்ள இன்ஃபேக்ட் அடுத்தவங்க சொல்கிறாங்களோ இல்லையோ, உங்களுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மையோ ஒரு சங்கடத்தை நீங்களாக ஏற்படுத்திப்பீங்க. ஆனால் அதை எல்லாத்தையும் கேது கெடுத்து உங்களுக்கு நல்லது பண்ணுவார். அதாவது சங்கடத்தை கெடுத்து உங்களுக்கு நல்லது பண்ணுவார். மூன்றாம் இடத்துக்கு கேது போயிருக்கிறதே ஒரு விசேஷம். மூன்றாம் இடம் உபஜயஸ்தானம். கேது வந்து உங்களுக்கு எல்லாத்தையுமே, அதாவது ரா எப்படி ராகு கேது செயல்படுவாங்கன்னா, அந்தந்த இடத்தினுடைய அதிபதி கொடுக்க வேண்டிய பலனை கொடுப்பாங்க. ஆனால் அதே சமயம் அந்த ராகு வந்து அடுத்தவங்களால் கெடுதலை ஏற்படுத்துவார், கேது அடுத்தவங்களுக்கு உங்களால் கெடுதலை ஏற்படுத்துவார். இதுதான் கான்செப்ட். இந்த ரெண்டு கான்செப்டை புரிஞ்சுட்டோன்னா நீங்கள் ராகு கேது பயிற்சியோ சனி பயிற்சியோ ஈஸியாக மேனுவர் பண்ணிட்டு ஓவர் கம் பண்ணிட்டு வந்துடலாம். ஆனால் பல பேர் என்ன தப்பு பண்ணுறோம், ராகு கேது பயிற்சின்னா என்னமோ அது ஒரு பெரிய ஒரு பூகம்பத்தை ஏற்படுத்தக்கூடிய பயிற்சி, அதனால் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். சனி பயிற்சியாக அதில் நேர்மையாக இருந்தால் போதும். தொழிலில் பத்தாம் இடத்துக்கு வரார், கர்மஸ்தானத்துக்கு வரார், தொழிலில் நேர்மையாக இருக்கணும், வேலை செய்கிற இடத்துல நேர்மையாக இருக்கணும், வியாபாரத்தில் நேர்மையாக இருக்கணும். இதை பண்ணிட்டாலே சனி கெடுதல் பண்ண மாட்டார். ஆனால் நம்ம அதை பண்ணுறதில்ல, அதை தவிர மற்ற எல்லா வேலையும் பண்ணுறோம். வேலையை பண்ண சொன்னால் வேலையை விட்டுட்டு உக்காந்து பேச வேண்டியது, வேலை பண்ண வேண்டிய நேரத்தில் வேலையை பண்ணாமல். எனக்கு என்னோடய தெரிஞ்ச ஒருத்தர் சொல்லுவார், சாஃப்ட்வேரில் வந்து பசங்க வந்து பதினோரு மணிக்கு தான் வருவாங்க, வந்த உடனே டீ குடிக்க போயிடுவாங்க, வந்த உடனே திருப்பி டீ குடிச்சிட்டு வந்த உடனே திருப்பி லஞ்சுக்கு போவாங்க. அவங்க வேலை பண்ணுறதே வந்து சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே தான் வேலை பண்ணுவாங்கன்னு. அது உண்மையோ பொய்யோ எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம பண்ணுறது இந்த ராகு கேது பத்தாம் இடத்துக்கு வரும்பொழுதெல்லாம் நம்ம பண்ணுறது என்னென்னா, நம்ம வேலையை விட்டுருவோம், அடுத்த அடுத்தவனுடைய வேலையெல்லாம் போய் கான்சன்ட்ரேட் பண்ணி அவனுக்கு இந்த அட்வைஸ் இவனுக்கு இந்த அட்வைஸ்னு அடுத்தவனை எப்படியெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணலான்னு பண்ணிகிட்டு இருப்போம். கடைசியில் நம்ம வேலை கெட்டு போகும். அப்புறம் என்ன சொல்ல வேண்டியது, ராகு கேது சரியில்லை, எனக்கு இந்த சனி வந்து பத்தாம் இடத்துக்கு வந்துட்டார், அதனால் வேலையை கெடுத்துட்டார். என்றைக்குமே கிரகங்கள் வந்து உங்களுக்கு ஏதோ கெடுதலை கொடுக்குது அப்படின்னு சொன்னால் அது நீங்கள் பண்ணின தப்புக்கு தான். அதனால் நீங்கள் வந்து தப்பு இல்லாமல் இருந்துட்டீங்கன்னா, நாம் நேர்மையாக இருந்துட்டோம்னா அடுத்தவனை பேச முடியாதுல்ல. அந்த அந்த கான்செப்டை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது பயிற்சி பெரிய யோகத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் ராகு வந்து எழுபத்தைந்து முதல் எண்பது சதவீதம் நல்ல பலனை கொடுப்பார். கேது வந்து நைன்ட்டி பர்சன்ட் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். முன்னோர்களின் ஆசீர்வாதம், இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு சில படிப்பினைகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வழக்கு, எந்த வழக்கு உங்கள் பேரில் எவனாவது ஒருத்தன் சும்மா வம்புக்கு இழுக்கணும்னு சொல்லிட்டு போய் போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தான்னா அந்த போலீஸ்காரங்களே அந்த ஆளை குடிச்சு உதைப்பாங்க, ஏன்டா அவர் பாட்டுக்கு போயிட்டுருக்காரு, அவரை ஏன்டா நீ தொந்தரவு பண்ணுற அப்படின்ட்டு. ஆனால் உங்கள் சைடில் நியாயம் இருக்கணும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றபடி கெடுதல் எதுவும் கிடையாது. கேதுவை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துக்கு பண வருமானத்தையும் குடும்ப பரிகாரங்கள் ஏதாவது பெண்டிங் இருந்ததுன்னா அதை பண்ண வைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்களை ஏற்படுத்துவார். குழந்தை பாக்கியத்தை கேது கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த மிதுன ராசியில் பிறந்த இளம் தலைமுறையினருக்கு வம்ச விருத்தி ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் வருது. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, ஏழாம் இடத்திற்கு மூன்றாம் இடமான ஒன்பதாம் இடத்திற்கு ராகு போயிருக்கிறதுனால, பயிற்சியாக இருக்கிறதுனால வாழ்க்கை துணை மூலமாக, அதாவது திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக, திருமணமாகாதவர்களுக்கு நண்பர்கள் மூலமாக வெற்றிகளை கொண்டு வந்து சேர்ப்பதில் ராகு முனைப்புடன் செயல்படுத்துவார். ஸோ இதெல்லாம் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஏதாவது சங்கடப்படணுமா அப்படின்னு கேட்டோம்னா சங்கடமும் இருக்குது. குறிப்பாக தந்தை வழியில் இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு அனாவசியமான மனஸ்தாபங்கள் ஏற்படும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று தடுமாற்றம் ஏற்படும். மருத்துவ ரீதியான தேவைகள் இப்பொழுது தந்தைக்கு தேவைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உடனே பயந்துட்டு அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டு சீரியஸாக போவார் அப்படி கிடையாது. அவருடைய ஆரோக்கியத்தில் ஒரு சின்ன தடுமாற்றம் ஏற்படும். அவருடைய அவருடைய ரெகுலர் ரொட்டீனில் சின்ன தடுமாற்றம் ஏற்பட்டு பின் சரியாவதற்கு வாய்ப்பு இருக்குது. ராகு உங்களுக்கு ஒரு அனுபவத்தை கொடுப்பார். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எந்த விதமான தவறுகளையும் செய்யாமல் இருப்பதற்கு முயற்சி எடுங்க. இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வருமானத்தில் இருந்த தொய்வுகளை போக்கக்கூடிய வகையில் மட்டும் இல்லாமல் பாக்கியஸ்தானத்திற்கு ஒன்பதாம் இடத்திற்கு குருவின் பார்வை வருகின்ற காரணத்தினால இந்த வருஷத்துலையும் அடுத்த வருஷத்துலையும் உங்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடங்களை விளக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். குடும்பத்துக்குன்னு ஒரு எதிரி இருப்பாங்கல்ல, அந்த எதிரிகளை சமயோஜிதமாக சமயோஜித செயல்பாடுகள் மூலமாக அந்த எதிரிகளை உங்கள் குடும்பத்தை விட்டு அப்புறப்படுத்துவதற்கு நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. உங் நீங்கள் தான் இப்போ குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலையில் இருக்கீங்க. அதனால் குடும்பத்துக்கு தேவையான நல்லதுகளை அனைத்தையும் செய்யக்கூடிய ஆற்றலை இந்த ராகுவும் கேதுவும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த காலகட்டத்தில், அதாவது ராகு கேது பெயர்ச்சி காலகட்டத்தில் குரு உங்கள் ஜென்ம சனியாக இருக்கிறதுனால அந்த முதல் ஒரு ஆறு மாதம் ப அதாவது எப்போ வரைக்கும்னா May two thousand twenty six வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் உங்கள் ஆரோக்கியத்தை கிட்டத்தட்ட ஒரு வருஷமே உங்கள் ஆரோக்கியத்தையும் பேணுவது அவசியம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டேன்னா, இந்த ஜென்ம குரு உடம்பை படுத்துவார், உடம்புல அசௌகரியத்தை ஏற்படுத்துவார். அது ராகுவின் மூலமாகவும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துக்காக நீங்கள் அலைவீங்க, அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அது குரு காரணமாக இருப்பார். இப்படி கம்பைன் பண்ணி தான் பலன்களை பார்க்கணுமே தவிர ராகு கேது பயிற்சியை மட்டும் பார்த்துட்டு குரு சூப்பராக கொடுக்குறாரு, ராகு எனக்கு கெடுதல் பண்ண மாட்டாருன்னு நினச்சிங்கன்னா அது சங்கடத்தையும் கொடுக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உங்களுடைய கர்ம வினைகளை கழிப்பதற்கு முயற்சி எடுத்து குடும்பத்துக்கு தேவையான இந்த கர்மா, அதாவது தாத்தா பாட்டிக்கு இல்லை உங்களுக்கு அப்பா இறந்துட்டாங்கன்னா அப்பாவுடைய கர்மா பண்ணுறது, இந்த திதி கொடுக்கறது, இதெல்லாம் ஒழுங்காக பண்ணிட்டு வாங்க. இதை தவிர உங்களுடைய வேலை வாய்ப்பு சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு மீண்டும் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாக்குள்ளேயே நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அடிக்கடி நீங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது. இதற்கு அ அலைச்சல் காரணமாகத்தான் இது இந்த மாதிரி அமையுமே தவிர மற்றபடி கெடுபலன்கள் இல்லை. உங்களுடைய பெயர் புகழ் இந்தியா முழுவதும் பரவுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் உங்களுக்கு கடுமையான உழைப்பு இருக்கும். ஆனால் அதுக்கேற்ற பதவி உங்களுக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது தான் பெரிய கேள்விக்குறி. அதனால் அடுத்தவங்களுக்கு வேலை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த காலகட்டத்தில் ராகுகேது பயிற்சியில் மிதுன ராசி நண்பர்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன? பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா, நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, அது ஆஞ்சநேயருக்கு உண்டான பலன். அதாவது ஆஞ்சநேயர் தான் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு எல்லா புகழையும் கொண்டு போய் ராமருக்கு சேர்த்தாராம். அது மாதிரி எல்லாம் ராமர் பண்ணதுப்பா, எனக்கு எதுவும் இல்லை அப்படின்ட்டு மற்ற அந்த ராமாயணத்தில் மற்ற எல்லா கேரக்டர்ஸும் ஏதாவது ஒரு இடத்துல நான் பண்ணினேன். ஏன் இன்க்ளூடிங் ராமருடைய தம்பி லக்ஷ்மணர் கூட தான் ஒரு இடத்துல நான் இல்லாட்டினா இந்த இடத்துல நடந்திருக்காதுங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு. ஆனால் அந்த ஆஞ்சநேயரை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துலையும் தன்னால் தான் நடந்ததுன்னு எங்கேயுமே சொல்லலை. அதனால் நீங்கள் உங்களுக்கு பரிகாரம் என்னென்னா, ஆஞ்சநேயரை இந்த வருடம் முழுவதும் ராகுகேது பயிற்சி முழுவதும் ஆஞ்சநேயரை வழிபட வேண்டும். தினமும் முடிஞ்ச ஹனுமன் சாலிசா சொல்லுங்கள். அப்படி இல்லையா அட்லீஸ்ட் சனிக்கிழமை அன்றாவது சனிக்கிழமை அன்றாவது ஆஞ்சநேயர் கோயிலில் போயிட்டு அந்த ஆஞ்சநேயர் கோயிலில் உக்காந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் மெடிடேட் பண்ணுங்கள். ராமநாமத்தை சொல்லி வழிபடுங்கள். முடிஞ்சதுன்னா எங்கேயாவது ஆஞ்சநேயர் ரூபத்தை, அதாவது குரங்கை பார்த்தீங்கன்னா அதற்கு வாழைப்பழம் வாங்கி கொடுங்கள். அது உங்களை தொந்தரவு பண்ணும், ஆனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க. அது அவர்களுக்கு வாழைப்பழத்தை வாங்கி கொடுப்பதன் மூலமாக, அனுமனின் அருளை பெறுவதன் மூலமாக உங்களுக்கு தடைகள் விலகும். இந்த ராகு கேது பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு தனிப்பட்ட லாபங்கள் பெறுவதற்கு நாம் சொல்லப்பட்டுள்ள உங்களுடைய ராசி பலன்களில் சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக ராகு கேது மட்டும் இல்லைங்க, குரு மற்றும் சனியின் மூலமாகவும் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்களை சொல்ல வேண்டும் எனும் அடியனின் அவாவை பூர்த்தி செய்து உங்களுடைய அனைத்து சங்கடங்களும் விலகி நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.